Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க, நம்ம இன்னைக்கு எந்த டாபிக் பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்ப்போமா? நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா? அவங்க விஜய் வீட்டில் இருந்த ஞாபகத்தில் இருந்த மாதிரி வெண்பா நம்ம மடியில் படுத்துட்டு இருக்கா அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸோட ஒரு கையில் தட்டிட்டோம், ஒரு கையில் தடவி கொடுத்துட்டோம், அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளே வந்த பாபு என்ன பண்ணுறா இவ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மல்லி என்ன பண்ணுறான்னு கேட்க, ஒன்றும் இல்லையா என்ன நான் கேட்க, நீ இன்னும் அந்த வீட்டில் ஞாபகத்தில் இருக்க, அந்த பொண்ணையே நினச்சிட்டு இருக்க, ஆளே இல்லாத இடத்துல நீ யாருக்கு தட்டி கொடுத்துட்ருக்க, இதெல்லாம் சரியில்லை மல்லி பார்த்துக்கன்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம மல்லியும் இல்லைண்ணா என்னால் மறக்க முடியல அப்படின்னு சொல்ல, அவங்களால நான் ரொம்ப அவமானப்பட்டிருக்கேன், உன்னால தான் நான் ரொம்ப கேவலப்பட்டு ஊரெல்லாம் இழந்து இங்கே வந்திருக்கேன், இங்கே வந்து என்னை நிம்மதி கெடுக்கணும்னு நினைக்காத, இதுக்கு மேலே நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக இரு, சும்மா அந்த வீட்டு ஞாபகத்திலே இருந்துட்டு என் உயிரை வாங்காதன்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம மல்லியோ இல்லைண்ணா இல்லைண்ணா என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் ரொம்ப பாசம் வச்சுட்டேன்னு சொல்ல, பாசமாவது மயிராவது மூடிட்டு சொன்னதை கேள் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம மல்லியோ அமைதியாயிடுறாங்க. ஏன்னா எப்போவுமே எது பேசாத மல்லி இப்போ மட்டும் எதா பேச போகிறாங்க, அது ஒரு டம்மி பீஸு சக்கரை கட்டி லட்டு. சரி அதை விடுங்க, நம்ம மேட்டருக்கு போவோம். இப்படி போகிறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா பனி ஓவராக பெய்யுதுங்க. சொட்டு போட்டு கூட குளிருதுன்னா பாருங்களேன், ரொம்ப குளிருதுங்க. அதனால தான் வாய் லைட்டாக குளருது. பத்தாத்துக்கு என் கோழி வேறு, கோழியில் சேவல் வளர்த்துட்டு இருக்குங்க. சண்டை கோழி சூப்பராக கொம்முன்னு இருக்குது. அதுதாங்க கத்தி உயிரை வாங்கிட்டு இருக்கு. சரி வாங்க நம்ம டாப்பிக்கில் போவோம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க மல்லின்னு தெரியலைங்க. இதையெல்லாம் விட்டு கேட்ட நம்மளோட நாகு இருக்காங்க இல்லையா, மல்லி என்னம்மா ஆச்சு உனக்கு, என்னதான் பிரச்சனைன்னு பாசமாக கேட்க, நம்ம மல்லிக்கோ வேற வழி இல்லையா, அதனால எல்லாத்தையும் சொல்ல, இதெல்லாம் கேட்ட நாகு உடனே நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதே ராசாத்தி, வெண்பாவை பார்க்க நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, ஏதோ விஜயை பார்க்க ரெடி பண்ணாலாவது மாமி வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லலாம், வெண்பாவை பார்க்க ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஆயா வேலைன்னு நினச்சிக்கலாம், ஆயாம்மா வேலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெஸ்ட்டு சம்பளம் போட்டு கொடுக்கலாம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணால். சரி இந்த டாபிக் நமக்கு எதுக்கு, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம மல்லி நமக்கு எவ்வளோ பிடிக்கும்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கு எவ்வளோ பிடிக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம அவங்கள பற்றி மட்டும் பேசுவோம். தேவையில்லாமல் அன்வான்ட் டாபிக் எல்லாம் உள்ளே எடுத்து நம்ம ஏன் டென்ஷன் ஆகணும்? Let's be cool, chill chill, ஹகுல் மாப்பி இந்த சுகுல் பத்தர் கிளாஸ். சரி ஓகே வாங்க மேட்டருக்குள்ளே போவோம். என்னடா புரியாமல் வளர்றான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அது வந்து அரபிக்குங்க. எனக்கு சுத்தமாக அரபி தெரியாது, கற்றுக்கலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் அப்பப்போ அரபி பேச கற்றுக்கிறேன். ஸோ நான் என்ன பேசுனேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். தெரியாதவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்னா எனக்கு தெரிஞ்சால் சொல்கிறேன், எனக்கும் தெரியாது, இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கேன். ஓகேங்களா? சரி ஓகே நண்பர்களே, என்னோடய வீடியோ யார் யாருக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? யார் யாருக்கு பிடிக்கல இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் அதையும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. நான் பார்த்துட்டு அதை என் தப்பாக சரி பண்ணிக்கிறேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் நான் ஒவ்வொரு வாய்ப்பாக யூஸ் பண்ணிக்கிறேன். நன்றி, டாடா, see you, bye bye.